சுகுணா சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் மற்றும் இந்து பத்திரிகையுடைய நிறுவனர் ராமம் ஆகியோர் வந்து இப்படி ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. ஒரு பொது விவாதம் நடத்தணும், மக்களுக்கு வந்து தெளிவான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும், இந்த தேர்தலை முன்னொட்டி எழுந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணணும்னு ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. இந்த மூன்று பேருடைய இந்த கடிதம் ராகுல் காந்தி, பிரதமர் மோடி இரண்டு பேருக்கும் அனுப்பப்படுகிறது. அதில் காங்கிரஸ் தரப்பிலிருந்து அவங்க வந்து அதற்கு இந்த சவாலை நாங்கள் ஏற்க தயார் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பாஜக தரப்பிலிருந்து அதற்கு எந்த பதிலும் இல்லை. மாறாக காங்கிரஸ் குறித்த, அதாவது காங்கிரஸுடைய எக்ஸ் தளத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, நானோ அல்லது காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய கார்கேவோ அப்படிங்கிறத அவங்க சொல்லட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் எங்களுடைய டெசிஷன் என்னன்னு சொல்கிறோம், நாங்கள் யாரோ ஒருத்தவங்க சவாலுக்கு ரெடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ராகுல் வந்து பிரதமர் வேட்பாளரா, இப்படியான கேள்விகள் இந்த தரப்பிலிருந்து எழுகிறது. முதலில் இது உலக நாடுகளில் இந்த அதிபர் தேர்தல் முறையில் இந்த மாதிரி பொது விவாதங்கள் வந்து ஒரு நடைமுறை ஒன்றா இருக்கு. இங்க அப்படியான ஒன்று சாத்தியம்னு பார்க்கிறீங்களா நீங்க? இவர்கள் இரண்டு பேரும் அப்படி நேருக்கு நேர் விவாதம் நடத்துவார்கள்னு பார்க்கிறீங்களா? இன்னைக்கு நான்காவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு, இன்னும் மூன்று கட்ட வாக்குப்பதிவும் இருக்கு. உங்க பார்வை என்ன?
இல்லை, இது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இது நடக்கணுமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி உலகளவில் பல நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் அதிபர் வேட்பாளர்கள் ஒரே மேடையில் தோன்றி விவாதம் செய்வது அப்படிங்கிற நடைமுறை இருக்கிறது. ஆனால் அதே மாதிரி இந்தியாவிலுமே கூட இரண்டு தரப்பு இருக்கிறது. ஒரு பக்கம் மோடியினுடைய அரசியல், இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணியுடைய அரசியல். அப்படிங்கிறப்ப இரண்டு பேருமே ஒரே மேடையில் விவாதிக்கிற பொழுது அந்த விவாதம் என்பது இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய பிரச்சனைகளில் ஒரு தெளிவு பெறுவதற்கு மக்களுக்கே உதவும். இப்போ நாடாளுமன்றத்திலேயே பார்த்தோம்னு சொன்னால் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி சார்ந்தவர்கள் விவாதங்களில் ஈடுபடுகிற பொழுது சமீபத்தில் வந்து எதிர்க்கட்சிகளுடைய அமளியின் காரணமாகவோ அல்லது மற்ற காரணமாகவோ விவாதங்களே இல்லாமல் நிறைய மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக பார்த்தோம்னா அந்த கிரிமினல் சட்ட திருத்தங்களில் வந்து மாற்றி, இதுவரைக்கும் இந்த கிரிமினல் சட்ட திருத்தங்களை மாற்றி முன்மொழிந்து அது வந்து பாஸ் ஆகி வந்ததெல்லாம் பார்க்குறோம். அப்போ உச்சநீதிமன்றத்திலேயே வந்து என்ன சொன்னார்கள், தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொன்னார்னா, எதிர்கட்சிகளுடைய விவாதங்களே இல்லாமல் மசோதாக்கள் நிறைவேறுவது என்பது ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியமானது அல்ல. ஏன் அது ஆரோக்கியமானது இல்லைன்னா, இது தொடர்பாக நாளைக்கு ஒரு வழக்கே உச்சநீதிமன்றத்துக்கு வருகிற பொழுது இதில் என்ன மாற்று கருத்து இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. இப்போ இடஒதுக்கீடு பற்றி ஒரு விவாதம் நடக்கிற பொழுது இப்போ இடபிள்யூஎஸ்க்கு வேண்டுமா வேண்டாமான்னு இரண்டு தரப்புமே விவாதிக்கிற பொழுது தான் உச்சநீதிமன்றம் அதில் உச்சநீதிமன்றமோ அல்லது எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் அதிலிருந்து தனக்கான சில கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இந்த பல்வேறு தரப்பான பல்வேறு தரப்புடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு புரிந்து கொள்வதற்கு ஒரு வசதியாக இருக்கும். அப்படி விவாதங்களே இல்லாமல் மசோதாக்கள் நிறைவேற்றப்படும் பொழுது அது வந்து ஒற்றை தரப்பினுடைய கருத்துக்களை மட்டுமே பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாடாளுமன்றத்திலே இப்போது விவாதங்கள் நடைபெறுவதில்லை அப்படிங்கிறது ஆரோக்கியமில்லாத ஒரு விஷயம். அப்படிங்கிறப்ப ஜனநாயகபூர்வமாக இது வந்து ஜனநாயகபூர்வமான நாடு தான் இந்தியா அப்படிங்கிறப்ப ஒருவருக்கு ஒரு எதிரியாக இல்லை, இவங்க ஒரு தரப்பு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள், அவர்கள் ஒரு தரப்பு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அப்படிங்கிறப்ப இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்ததுக்கு பிறகு மோடி மற்றும் அமித்ஷா எல்லாருடைய விவாதங்களுமே அதை ஒட்டி தான் அந்த விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். அப்போ ஒரு ஒரு பிளாட்ஃபார்மில் ரெண்டு பேருமே உட்கார்றப்ப இவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து மோடி வந்து தான் மேடையில் முன்வைத்த கருத்துக்களை எல்லாம் அவர் சொல்லலாம். அப்படி சொல்கிறப்ப அவர் கேட்கலாம், நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இப்போ முஸ்லீம்கள் பற்றி அவங்க தொடர்ச்சியாக பேசியிருக்கிறார்னா முஸ்லீம்ங்கிற வார்த்தையே தேர்தல் அறிக்கையில் இல்லையே, நீங்கள் எங்கேருந்து இந்த கேள்விகளை நீங்கள் முன்வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை ராகுல் முன்வைக்கலாம். அல்லது மோடி ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார் அப்படின்னு ராகுல் சொல்வது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு விவாதம் நடைபெறலாம். இது வந்து நாடு முழுக்கவே மக்களுக்கு வந்து இது தெளிவு பெறுவதற்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இன்னொன்று பார்த்தோம் சொன்னால், பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் மீது முன்வைக்கக்கூடிய ஒரு முதன்மையான குற்றச்சாட்டுகளை அவர் கடந்த பத்தாண்டுகளே பத்திரிகையாளர்களை அவர் சந்திப்பதே இல்லை அப்படிங்கிறப்ப பத்திரிகையாளர்களை ஒரு பிரதமர் சந்திக்காத பொழுது மக்களுடைய கேள்வி, நீங்களும் பத்திரிகையாளர் நானும் பத்திரிகையாளர்கள் அடிப்படையில் மக்களுடைய கேள்விகளை முன்வைப்பது தான் பத்திரிகையாளருடைய கடமை. எல்லா மக்களும் நேரடியாக போய் ஒரு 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 அரசியல் தலைவர்கிட்டையுமோ அல்லது ஒரு பிரதமர்கிட்டையோ முதல்வரிடமோ போய் கேள்விகளை முன்வைக்க முடியாது. அப்போ நாம் தான் அவங்களுடைய தூதுவர்களாக போய் நம்ம அந்த கேள்விகளை கேட்கிறோங்கிறப்ப பல்வேறு விதமான முதல்வர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பிரதமர் இதுவரை ப்ரெஸ் மீட்டை அட்டன் செய்யவில்லை அப்படிங்கிறப்ப இந்த கேள்விகளை வந்து கேட்டு அவரிடம் வந்து பதில்களை பெறப்போவது யார் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் விவாதம் நடக்கிற பொழுது கூட பல சமயங்களிலே பிரதமர் நேரடியாக நாடாளுமன்றத்துடைய அவைக்கு வருவதில்லை. அப்படியே வந்தாலுமே கூட எதிர்க்கட்சியுடைய கேள்விகளுக்கு அவர் நேரடியாக பதில் சொல்வதில்லை. இப்போ நம்பிக்கையில்லா தீர்மானம் மணிப்பூர் பிரச்சனை ஒட்டி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப மணிப்பூர் பிரச்சனை பற்றி அவர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் மணிப்பூருங்கிற வார்த்தையை உச்சரிக்காமல் ஒரு உரையை ஆட்டுகிறார். பிறகு எதிர்க்கட்சிகள்லாம் வெளிநடப்பு செய்ததுக்கு பிறகு என்னுடைய கேள்விக்கு அவருடைய கேள்விக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருந்தேன், ஆனால் அவர்கள் அவையிலேயே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லுகிறார். இப்போ ஒரு உதாரணத்தை பார்ப்போம் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ தமிழ்நாட்டில் வந்து முதல்கட்ட தேர்தல் நடப்பதற்கு ஒரு மூன்று வாரங்களுக்கு முன்பு கச்சத்தீவு பற்றி ஒரு ஆவணத்தை வந்து அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிடுகிறார். அதை ஒட்டி பார்த்தோம்னா அண்ணாமலை பேசுகிறார், மோடி அதை பற்றி பேசுகிறார். மோடி தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் இந்தியாவோட வேறு மாநிலங்களுக்கும் போய் பேசுகிறார். இந்தியாவுடைய பாதுகாப்பே கேள்விக்குறியாகிவிட்டது, அதை வந்து காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து தான் அதை செய்தார்கள், திமுக வந்து கச்சத்தீவை தாரி வார்ப்பதற்கு உதவியாக இருந்ததுன்னு நிர்மலா சீதாராமன் அதை பற்றி பேசினார். எம் ஆர் ஜெய்சங்கர், பொதுவாக எம் ஆர் ஜெய்சங்கர் வந்து ஒரு பியூரோக்ராட்டிக்கான ஒரு அதிகாரியாக இருந்தாரே தவிர பெரும்பாலும் ஒரு அரசியல்வாதி தோரணையில் அவர் எப்போதுமே செயல்பட்டதில்லை. ஆனால் அவரே வந்து இந்த பிரச்சனையை ஒட்டி பிரஸ் மீட்லாம் கொடுத்தாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அதற்கு பிறகு சமீபத்தில் ஆர்டிஎல் என்ன வந்திருக்கிறதுனா, அந்த ஆவணத்தில் அஜய் ஜெயின் என்கிற ஒருவர் கையெழுத்து போட்டிருக்கிறார். ஆனால் அந்த அஜய் ஜெயின் என்கிற ஒரு அதிகாரியே வெளியுறவுத்துறையிலே இல்லை என்று சொல்லி ஆர்டிஐயில் ஒரு ஆவணம் வெளியாகிறது. அப்போ அரசு சார்பில் ஒரு ஆவணம் வெளியிடப்படுகிறது. அந்த ஆவணத்தை அந்த ஆளுங்கட்சியினுடைய ஒரு தமிழ்நாடு பிரதிநிதி வெளியிடுகிறார், அண்ணா அண்ணாமலை வெளியிடுகிறார். அதை அதை வந்து ஆதரித்து அதற்கு சார்பாக பிரதமரில் இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் பேசுகிறார்கள். ஆனால் அந்த ஆவணம் என்பதே உண்மையானதா போலியானதா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு அதிகாரியே இல்லை, ஆனால் அந்த அதிகாரி கையெழுத்திட்டு ஒரு ஆவணம் வந்து வெளியிடப்பட்டது என்று சொன்னால் உண்மையிலே வெளியுறவுத்துறை சார்பாகத்தான் அந்த ஆவணம் வெளியிடப்பட்டதா அல்லது அண்ணாமலை தானாகவே அதை வந்து ஒரு ஒரு போலியாக அதை உருவாக்கினாரா என்று பல கேள்விகள் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அப்ப இந்த ஒரு விவாதம் நடந்தால் தானே இந்த கேள்விகளுக்கு ஒன்றும் பத்திரிகையாளர் பிரஸ் மீட்ல வந்து இந்த கேள்விகளுக்கும் அவங்க பதில் சொல்லணும்.
சொல்லணும்.
அண்ணாமலை பிரஸ் மீட்ல கேட்கக்கூடிய பல கேள்விகளுக்கு பொறுப்பான பதில்களை அவர் சொல்வதில்லை.
பிரதமர் மோடி பத்திரிகையாளர்களை சந்திப்பதே இல்லை. அப்படி இருக்கிற பொழுது பத்திரிகையாளர்கள்ட்டையோ அல்லது பொதுமக்களிடத்தோ இருக்கக்கூடிய கேள்விகளை யாரிடம் வைப்பது, எப்படி பதில்களை பெறுவது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு ஒரு கவலை கவலைக்கு இடமளிக்கக்கூடிய ஒரு போக்காகத்தான் இருக்கிறது. அப்படிங்கிற அடிப்படையில் இந்த விவாதம் நடந்தது என்று சொன்னால் அது வந்து இந்த தரப்பு அந்த தரப்புன்னு இல்லை, எல்லா தரப்புகளுக்குமே தங்களுடைய சந்தேகத்தை பூர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான்.
ஆனால் பிரதமர் மோடிக்கு ராகுல் காந்தி ஈக்குவலா அப்படின்னு எழுப்பப்படுகிற கேள்வி, வேண்டுமென்றால் நாங்கள் ரேபரேலியுடைய வேட்பாளரை ராகுலுக்கு வந்து நாங்கள் விவாதத்துக்கு அனுப்புகிறோம் ராகுலோடு அப்படிங்கிற மாதிரியாக தொடர்ந்து அமைச்சர்கள் அளவில் அனைவருமே இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, அதே கேள்வியை நம்ம எல்லா மட்டத்திலையுமே பொறுத்து பார்க்கலாமே. இப்போ ராகுல் காந்தி ஒரு எம்பி தானே, அவர் எப்படி ஒரு பிரதமர் வேட்பாளர்களுடைய மோடியிடம் விவாதிக்கலாம்னா, அண்ணாமலை ஒரு கவுன்சிலர் கூட இல்லை. ஆனால் டெய்லி அவர் வந்து பிரதமர் இவர் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினை நோக்கி கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அப்போ அவர் ஏன் கேள்விகள் கேட்கிறார், அவருக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்கிற கேள்வியை திமுகவை சேர்ந்தவர்கள் கேட்பார்கள் தானே. இது இது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கல. வந்து நீங்கள் ஒரு துறை சார்ந்த ஒரு கேள்வியை நீங்கள் கேட்குறப்ப அந்த துறை சார்ந்த அமைச்சர் அவர்தான் பதிலளிக்க வேண்டும். இப்போ வெளியுறவுத்துறை தொடர்பாக நான் இப்போ கச்சத்தீவு பற்றி நான் சொல்லுகிறேன்னு சொன்னால் இது கண்டிப்பாக எம் ஆர் ஜெய்சங்கர் பதிலளிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்தில் மக்கள் சார்ந்து பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? இப்போ வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வு அப்படிங்கிறத வந்து அல்லது சமையல் கேஸோட விலை உயர்வை எண்ணெய் நிறுவனங்கள் தீர்மானிக்கிறதா அல்லது மத்திய அரசு தீர்மானிக்கிறதா? சில சமயம் வந்து எண்ணெய் நிறுவனங்கள் தான் தீர்மானிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசு தேர்தல் சமயத்தில் பெட்ரோல் கேஸுடைய பெட்ரோல் டீசலுடைய விலையை வந்து குறைக்கிறது, மகளிர் தினத்தை ஒட்டி நான் வந்து பரிசாக தருகிறேன், சமையல் கேஸுடைய விலையை குறைக்கிறேன் என்று பிரதமர் சொல்லுகிற பொழுது இதற்கு வந்து யாரிடம் இதை கேள்வி கேட்பது?
குறைக்கிறது.
கண்டிப்பாக வந்து பிரதமரிடம் தான் கேள்வி கேட்க வேண்டும், அல்லது அந்த பெட்ரோலியத்துறை அமைச்சரிடம் கேள்வியை கேட்க வேண்டும். இந்த கேள்வியை கேட்பதற்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கிறது. ஏனென்றால் அம்பேத்கர் சொன்னதைப் போல இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் மிக முக்கியமான அம்சம் என்னால் எல்லாருக்குமே ஒரே வாக்கு தான். மோடிக்கும் ஒரே வாக்கு தான், ராகுல் காந்திக்கும் ஒரே வாக்கு தான், அண்ணாமலைக்கும் ஒரே வாக்கு தான், உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே ஒரே வாக்குங்கிறப்ப இந்த ஒற்றை வாக்கின் மூலமாக தான் வந்து ஆளுநரை தவிர ஆளுநர் மட்டும்தான் வந்து மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படாதவர், குடியரசுத் தலைவர் உட்பட மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஒருவராகத்தான் இருக்கிறார். அப்போ இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலரில் இருந்து ஆரம்பித்து பிரதமர், குடியரசுத் தலைவர் எல்லாருமே நம்முடைய ஒற்றை வாக்குகளால் வந்து தீர்மானிக்கப்படுகிறவர்கள். அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த வாக்கை செலுத்தக்கூடிய ஒரு உரிமை இருக்கு என்று சொன்னால் நாம் பிரதமரை நோக்கி அல்லது மற்றவர்களை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் நமக்கு இருக்கு. ஏன்னா அவங்க தான் நம்மகிட்ட வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க, நான் வந்து இதை செய்ய போகிறேன் அல்லது எதிர்க்கட்சிகள் ஆட்சிக்கு வந்து இதை செய்து செய்ய போகிறார்கள், அதை செய்ய மாட்டார்கள்ங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கிற பொழுது இதையெல்லாம் நம்ம கேட்க முடியும். ஆனால் இது எல்லாத்தையுமே நம்ம போய் உட்காந்து ஒரு நூறு கோடி மக்களும் போய் உட்காந்துட்டு பிரதமர்கிட்டயோ அல்லது ராகுல் காந்தியோ நம்ம வாதிக்க முடியாது. அப்போ இரண்டு தரப்பு இருக்கிறார்கள். இப்போ தெளிவாகவே இரண்டு தரப்பு இருக்கிறார்கள். ஒன்று வந்து பிஜேபி கூட்டணி, இன்னொன்று இந்தியா கூட்டணி. அப்போ ஒன்று வந்து பிஜேபி கூட்டணியுடைய பிரதிநிதியாக ஒன்று மோடி வர வேண்டும், அல்லது பிஜேபியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா வர வேண்டும். இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒன்று இந்தியா கூட்டணியில் வந்து நீங்கள் ராகுல் காந்தி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வரலாம், அல்ல வேற யார்கிட்ட நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலோடு விவாதிக்க தயாரா, அல்லது மம்தா பானர்ஜியோடு விவாதிக்க தயாரா, அல்லது தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினோடு விவாதிக்க தயாரா, நீங்கள் யாரோடு விவாதிக்க தயார் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வருவாங்க. அதனால் வந்து இந்த வகிக்கக்கூடிய பதவியை வைத்து மட்டுமே வந்து இதை வந்து புறந்தள்ளுவது என்பது ஒரு நியாயமானதல்ல. ஜனநாயகம் என்பதே பல்வேறு தரப்பான கருத்துக்களுக்கான ஒரு களமாகத்தான் இருக்க வேண்டும்ங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக இப்படி ஒரு விவாதம் நடந்தது என்று சொன்னால் அது இந்தியாவுக்கு ஒரு புது மாதிரியாக மட்டுமல்லாமல் அது ஒரு முன்மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, இப்போ பார்வையாளர் வந்து நிறைய வந்து சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி தான் வாக்குகளை அளித்திருக்கார்கள். அது என்னென்னா இந்த விவாதம் தேவையில்லை அப்படிங்கிறது இல்லை, இந்த மாதிரி ஒரு விவாதம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் மீது தான் அவங்க இப்படியான வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அது உண்மையிலே ஜ வந்து இந்த விவாதங்கள்லாம் தாண்டி ஜனநாயகத்தின் மீது கவலை கொண்டவர்கள் ஒரு அக்கறையோடு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இந்த விவாதங்கள் விமர்சனங்கள் இருக்குது இல்லையா, இப்போ மோடியோட பிரச்சாரம் அல்லது இந்தியா கூட்டணியுடைய பிரச்சாரம்னா இவங்க அவங்களை குற்றம் சாட்டுவது, அவங்க இவங்களை குற்றம் சாட்டுவதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ நேற்று அமித்ஷா வந்து ராகுலுக்கு கேள்விகள் கேட்டிருக்கார், ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காரு. அதில் மூன்று கேள்விகள் வந்து இஸ்லாமியர்களை தொடர்புபடுத்திய கேள்விகளாகத்தான் இருக்கிறதுங்கிறத பார்க்குறோம். பொதுச்சிவில் சட்டம், முத்தலாக் இதெல்லாம். மோடியினுடைய பிரச்சாரங்கிறது இந்தியா கூட்டணியோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ கேள்வி கேட்பதாக இல்லை. இவங்க ஆட்சிக்கு வந்தால் இஸ் இந்துக்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்து விடுவார்கள், இஸ்லாமியர் கொடுத்துருவாங்க, இந்துக்களுடைய சொத்துக்களை பறித்து இஸ்லாமியர் கொடுத்துருவார்கள், இந்துக்களுடைய எருமை மாட்டை எடுத்து இஸ்லாமியர் கொடுத்து விடுவார்கள்னு இஸ்லாமியர்கள் என்பவர்கள் இந்தியாவுக்கு அச்சுறுத்தக்கூடியவர்கள்ங்கிற ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக ஒரு முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார். அப்போ காங்கிரஸ் பிஜேபி குற்றம் சாட்டுவது அல்லது பிஜேபி காங்கிரஸை குற்றம் சாட்டுவது இந்த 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 பிரச்சாரத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு சிறுபான்மையினை, ஒரு மக்கள் குழுவை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு, ஒரு தேசத்திற்கே ஒரு அச்சுறுத்தக்கூடிய சக்தியாக மாற்றுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான பிரச்சனை. இதை ஒரு பொது விவாதத்தின் வரும்பொழுது இதை கேள்வி கேட்பது அப்படின்னா நமக்கு நிறைய தெளிவு கிடைக்கும். இப்போ வந்து மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்கன்னா அரசியல் சட்டப்படி சாத்தியமா இல்லையா, சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் சாத்தியமா இல்லையாங்கிற கேள்விகள் பல கேள்விகளுக்கு இன்னுமே தெளிவான ஒரு விளக்கம், அது ஒரு குழாயடி சண்டையாக இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். ஆனால் அப்படி நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா போகக்கூடிய எல்லா விதங்களும் போகக்கூடிய பிரச்சாரங்கள் அப்படிதான் இருக்குது என்கிற ஒரு நம்பிக்கையின்மை அடிப்படையில் தான் அது வந்திருக்கிறது. அது உண்மையிலேயே எல்லோருக்குமே ஒரு கவலைக்குரிய ஒரு அம்சம்.